வருகிறார்.
ஆ வரிசை தவறியே ஆண்டு வருகிறான்.
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறது இவனுக்கு தெரியல.
தெரியாது தெரியாது, எதுவுமே அவனுக்கு பிடிக்காது.
அவ அப்பா அரசாட்சி செய்யும் போது ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும்
சரி, ஆ இந்த ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் ஆமா வாய் ஒத்தி ஆமா இந்தாங்க எஜமா எஜமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
கைகட்டி பகுதி பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏ சண்டாளம் பாவி, என்னைக்கு கால் எடுத்து வச்சானோ அங்க நாளி நல்ல உருண்ட
ஏ அரக்கா வல்லரக்கா
பஞ்சோ உருண்ட பஞ்சோ
பஞ்சோ விநாயகரே ரோற்ற பஞ்சோ
பஞ்சோ தோற்ற பஞ்சோ
உலகிய உருண்ட பஞ்சோ
பஞ்சோ உருண்ட பஞ்சோ
உற்றஹாரே ரோற்ற பஞ்சோ
பஞ்சோ தோற்ற பஞ்சோ
மரக்கால
உருண்ட பஞ்சோ பஞ்சோ
எம்மா உருண்ட மள்ளவரே
ஏ தோற்ற பஞ்சோ
ஓ
மரக்கானல்ல ஒரு
போட் அங்க மன்னவரை தோற்ற பஞ்சோ
எம்மா உருண்ட பஞ்சோ ஆளாகு உருண்ட பஞ்சோ
பஞ்சோ உருண்ட பஞ்சோ
ஆளன்னை தான் தோற்ற பஞ்சோ
பஞ்சோ தோற்ற பஞ்சோ
ஆடு விற்றார் மாடு விற்றார்
விற்றார் மாடும் விற்றார் விற்றார் வீடும் விற்றார் விற்றார் பரவும் விற்றார் தோற்றார் செல்வம் தோற்றார் எல்லாம் நகைகள் எல்லாம் எல்லாம் குமே விற்ற பஞ்சோ விற்ற பஞ்சோ
அழகு மத்தை வீடு விற்றார் ஏழு குளம் பிறகு விற்றார் ஏராளமாய் செல்வன் தோற்ற அதங்களெல்லாம் நகைகளெல்லாம் நகை வீட்டுக்குமே ஓ ஓ
தங்கள் நகைகள் எல்லாம் நகைகள்
ஆமோய் அங்க தவிட்டுக்குமே விற்ற பஞ்சோ விற்ற பஞ்சோ.
நகைகளெல்லாம்
ஏ
ஏ ஆ
தங்கம் கிடைக்குமா, தவிடு கிடைக்காதான்.
ஏ அப்பா, இப்ப வீட்டுல மூட மூட தவிடு இருக்கு, அதுதான் கிடைக்க மாட்டேங்கி.
ஆமா, தங்க விலை அந்த காலம் வெறும் மூணு சங்கிலி முந்நூறு ரூபாய்.
சரி சரி, மூணு உடஞ்சங்களே முன்னூத்தம்பது ரூபா தான்.
ஆமாம், இப்போ வாங்க முடியும்?
சரி, முடியாது முடியாது.
இப்போ கிராம் ஏழாயிரம்.
ஏ அப்பா,
ஆ முடியாதுல்ல.
சரி, ஆமையா,
அதனால ஏ சண்டாள பாவி வரிய குறைச்சி போட்டாள.
ஏ அரக்கா வல்லரக்கா,
ஆ எப்படையா போடுகிறாள்?
ஆ எப்படி அம்மா ஓடுகின்றான் வல்லரக்க மன்னவன்?
அங்க ஆண்டு வரி மாண்டு வரி ஆள் வரியும் தானே போட்டா.
ஏ ஆட்டு வரி மாட்டு வரி ஆள் வரியும் தானே போட்டான்.
ஒரு கூடம் தண்ணீருக்கு ஒரு ஏழா வரையும் போட்டா.
ஏ ஒரு கூடம் தண்ணீருக்கு ஓரணாவும் வரியும் போட்டான்.
அரை கீரை விற்றவார்க்கு அரைகேளா வரையும் போட்டா.
ஏ அரைகீரை விற்றவர்க்கு அரையனாவும் வரியும் போட்டான்.
அப்படி கத்தரிக விற்றவர்
விற்றவர்க்கு
கத்தரிக விற்றவர்
விற்றவர்க்கு
காரண வரையும் போ.
வரியும் போட்டா.
ஓ
கத்தரிக்காய் விட்டவர்க்கு
எம்மா கத்தரிக்காய் விற்றவர்க்கு அங்கே கால் பணம் வரியும்
அப்படி
வரி போட்டா.
போட்டா. ஏ
ஏ மந்திரி எந்திரி.
ஐயா அவசரப்படாத, போவாதே தங்கம்.
அதான் எள்ளுக்கு அப்புறம் எண்ணெயெல்லாம் நிற்காங்க.
எப்ப எப்ப சரி இங்க வாங்கன்னா ஆமா மாதிரி வருவாங்க, போவோம்னு.
அதாவது ஆமா துருசக்கால் அது அந்த அண்ணாச்சிக்கு மட்டுமா?
சரி அவர் இல்லம்மா, அந்த உலகமே அப்படித்தாம்மா.
அதான் நம்ம ஓனர் என்ன குறைஞ்சா?
அந்த கம்பை எடுக்கணும்னா நேரம் ஆகும், போட்டு போகணும்னா விறுவிறுன்னு போயிடலாம்.
ஆ
தாயி என்ன செய்கிறார் ஐயா?
அப்பந்தான் பார்த்தார் மந்திரி எந்திரி.
எப்பா வல்லரக்க என்ன தெரியுமாம்மா நினைக்கான்?
என்ன பகுதி பணம் கிறிஸ்டி பணம் தரல, போய் கேட்டுட்டு வா
என்ன நினைக்கான்? சரி இன்னும் ஒருத்தர் கொண்டு வந்து தரலையே. சரி அவனுக்கு புத்தி முத நல்லா இருக்கணுமா? அவன் என்ன நினைக்கணும்? நானும் நல்லா இருக்கணும், இந்த நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்படி கிடையாது.
நினைப்பா இல்லை.
கல்லறை நான் போக வர எனக்கு சில்லறை வந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கான். அப்படி நினைக்கணும் கூட நினைக்கலாமா?
அப்படியெல்லாம்
நினைக்கலாமா?
அப்படி நினைக்கவே கூடாது.
கூடாது, கூடாதல்லவோ.
அவன் மந்திரி சொன்ன உடனே தர முடியாது என்று மறுத்தார்கள்.
ஆ சொன்ன பொழுது சரி
நேருக்கு நேர் போரிடணும்.
ஆமா நேருக்கு நேர் ஓரிடணும் அல்லவோ.
இல்லையா, சீக்கிரம் தந்தீனா எந்திரிச்சு போயிட்டே இருப்பேன்.
என்ன என்ன என்ன? சரி அமையா.
தர முடியாதப்பா. உங்க வல்லரக்கன் அவ என்னைக்கு கால் எடுத்து வச்சானோ
சரி அம்மா என்னைக்கு கால் எடுத்து வச்சானோ உங்க அரக்க வல்லரக்க ஆ மழையானது இல்லை அல்லவா?
நாட்டிலே மழை இல்லை, காட்டிலே விளைச்சல் இல்லை, பச்சை புள்ளாடுதான் பால் வாங்க காசு இல்லை.
விளைச்சலே கிடையாது. ஆமா பஞ்சம் தலைவரிச்சு ஆடுது, வானம் மத்த பூமியா இருக்கு.
ஆமா, உங்க வல்லரக்கனுக்கு எனக்கு என்னையா இருக்கு?
சரி ஆமையா.
நாத்து நட்டானா, களை எடுத்தானா, கன்னி பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தானா?
சரி கிடையாது கிடையாது அல்லவோ. சரி ஏன் மானம் கெட்டவனா?
மானங்கெட்டவனை
ஏ இப்படியா இருப்பான் அவங்க வரக்க? கொசர்
மாமனா மச்சானா உனக்கு ஏன் தரணும் நான் கிருஷ்டி?
அவன் கொசர் பிடிச்சவனா இருக்கானா?
அதான துடிக்குது மீச பட்டக்கு பட்டக்கு நாட்டக்கு.
சரி ஆமா ஆமா சும்மா சிங்கிடு சிங்கிடுன்னு.
அதேதான் அடக்கணும்ல.
சரி ஆமா ஐயா.
ஏன் இவன் கொடுத்து வச்சிருக்கானா?
சரி ஆமா என்ன என்ன செய்கிறான்?
இல்லல்ல. அவன் மந்திரி பார்த்தார். அடி ஐயா என் பேரை சொன்னியா?
சரி
உங்க பேரை சொன்ன பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஒரு அரசனும் தரமாட்டிக்கானே மன்னவா.
இப்ப என்ன
இந்த ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் உங்க மேல போரிடணும்னு சொல்லுதாங்க.
நேருக்கு நேர் போரிட்டார்.
ஆமா போரிட்டு செவிச்சோம்னு சொன்னா நமக்கு கொண்டு வந்து தருவாங்க.
இதெல்லாம் உண்டு, இல்லைன்னா கிடையாது.
ஆமா ஆமா கிடையாது கிடையாது அல்லவா?
வெற்றியும் தோல்வியும் வீரன் ஒருவனுக்கே அழகு,
சரி ஆ வீரன் ஒருவனுக்கே அழகல்லவா?
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலே உண்டு.
ஆமா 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 வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்திலே உண்டுன்னு சொல்றாங்க.
அது உண்மைதான்.
ஆமா நான் பெரிது நீ பெரிதுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா,
நம்மளே மிஞ்சினவங்களும் இந்த உலகத்துல உண்டு.
புல்லு தட்டி கீழே விழுந்து இறந்து போறவனும் இருக்கான், பிளெயின்ல இருந்து விழுந்து பிழைக்கிறவனும் இருக்கான்.
ஆமா ஆமா. சரி அட்ரஸ் கொடுங்கம்மா, வீட்டு வர போயிட்டாரம் பிளேன்ல இருந்து கீழே விழுந்துருக்கோமா யோகக்காரன் தான்.
சைக்கிளில் போலாமா?
சரி சரி அப்படி
இந்த வாங்கிட்டு வரேன். வாடா சைக்கிள் எடுத்து.
சரி.
அதனால அதெல்லாம் நம்ம கையில என்ன இருக்கு?
ஆமையா, கிடையாது கிடையாது, எல்லாம் என் தாய் பார்த்துக்கிடுவா.
எந்த தாய்?
என் பெரியம்மா கிடையாது கிடையாது கிடையாது.
சத்தியாலா மாரியா செல்வியா?
என்ன இருக்கா பாரு,
ஆத்தா வடிவாளம்மா கையில இருக்கு.
கலக்க பார்த்தா வண்ணமா இருக்கா பாரு எங்க அம்மா. அவ பார்த்துக்கிடுவாமா தாய்.
ஓஹோ, அப்படியா அப்படியா?
சரி.
அதனால
ஆமா ஆமா, நம்மளை வாழ வைக்கிறது அவதான்.
அம்மா அவளேதான்.
ஆமா, நம்மளை வளர வைக்கிறதும் அவதான். சரி.
அவ இல்லைன்னா அணுகு இல்லை.
கிடையாது கிடையாது கிடையாது.
அப்ப வாடா வந்தேரி மந்தேரி
மந்திரியே ஏரியே மந்திரியே
வார்த்தை ஒன்று சொல்லு சொல்லு.
அன்றே சொல்ல கேளு கேளு சொல்ல கேளு.
அடே வாழ மந்திரியே,
அடே எப்பா மந்திரியே மந்திரியே என்னோட வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. ஏ சொல்ல கேளு சொல்ல கேளு. ஏ
மந்திரி, உனக்கு ஒரு வேலை.
ஐயா மந்திரி, என்ன என்ன ஆச்சுமா?
இன்னையில இருந்து என் சொத்து சுவை என் பொண்டாட்டி பிள்ளை நீ பார்த்துக்க.
சரி, அழகா போச்சு.
நான் பன்னெண்டு வருஷம் தவ இருக்க போறேன்.
சரி. ஆமோ.
சரி பரவாயில்ல, போயிட்டு வாங்க. ஆனது ஆகி போச்சு, போயிட்டு வரீங்களா?
சரி. ஆமோயா,
ஆ, எல்லா பொருளும் ஒன்றா நம்பி தான் போட்டுட்டு போகிறேன்.
ஆமா, பத்திரமா பாத்துக்கப்பா. இந்த சொத்து சுகம் எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்க.
ஆ, என் பொண்டாட்டி பிள்ளைய முதல் கொண்டு விட்டுட்டு போகிறேன்.
ஆமா ஆமா, நல்லா பத்திரமா பாத்துக்க.
சரி பார்த்துக்கோ.
சரி.
சரி, மூன்று ஆசையை வெறுத்தான்.
ஆ, மூன்று நாள் ஆசைகளை வெறுத்து விட்டு என்ன ஆசை என்ன ஆசை?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
சரி. ஆ, மூணாவது அந்த பெண் ஆசையை வெறுத்து விட்டு.
வெறுக்கணும்ல.
ஆமோ,
ஆண்டவனை நோக்கி எங்கே வருகிறான் தவ இருக்க?
எங் எங்க அம்மா இருக்கிறான் வல்லரக்க மன்னவன்.
ஏன் இவன் வீட்டில் இருக்க வேண்டியதானே?
வீட்டுல இருக்க முடியாத, ஒரே புழு புழுப்பு, நச்சரிப்பு, டார்ச்சலு, இம்ச எல்லாம் ஒன்னா வருது.
அப்படிட ஆ ஆமா, ஆளரவம் இல்லாத அத்துவான கானகம் அருதானி இமயகிரி பருவரம்.
சரி. ஆ, இமயகிரி பர்வதம் அல்லவோ?
அவன் நாடு விட்டான், அகர விட்டான், ராஜ்யங்கள் ஆண் விட்டான்,
ஏ நாடு விட்டான் நகரம் விட்டான் ராஜ்யங்கள் தான் கடந்தான்.
அவன் ஒன்றோ விட்டான், உமடு விட்டான், உபைசவா வனங்கடந்தான்.
ஏ குன்றோ விட்டான் கும்மடு விட்டான் குவை செவ்வா உன கடந்தான்.
ஆடு இமயகிரி அடிவா,
அடிவாரத்தில்
இமயகிரி அடிவா
அடிவாரத்தில் நானே வல்லரக்கே
வருகிறானே வல்லர.
இமயகிரி அடிவாரத்தில், இமயகிரி அடிவாரத்தில்
அந்த இமயகிரி அடிவாரத்தில் எப்பா வருகிறானே வல்லரக்கே. ஏ போட்
ஆளரவம் இல்லாத அத்துவான கானகம் அதுதான் இமயகிரி பருவரம்.
சரி. ஆ, அதுதான் இமயகிரி பர்வதம் அல்லவா?
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி.
ஏன் இவன் இங்கே இருக்க வேண்டியதானே?
முடியாது முடியாதும்மா, இந்த இடம் ஆகாது ஆகாது, தவறு ஆகாது.
தொல்லை தாங்க முடியல. அப்படி வந்தவுடனே ஐம்புலன்களை அடைக்கிறார்.
என்ன என்ன செய்கிறான்? ஆமா, ஐம்புலங்களையும் அடிக்கிறான் அல்லவா வல்லரக்க.
அடக்கணும் தானே, வெறுத்தாச்சு.
ஆமா ஆமோ. சரி, எப்படி எப்படி அம்மோ?
அப்ப வந்தவுடனே வீட்டை விட்டு இறங்குறா, வாசல் அட தட்டுது.
ஆமா, வாசனால தட்டுது.
தட்டுச்சுல வீட்டில் இருக்க வேண்டியதானே.
ஆமா, போகும்போதே சகனம் சரியில்லைன்னு வீட்டுல இருந்தானா
ஆ,
அவன் நேரம் தட்டுதுன்னு. சரி, ஆமா ஆமா ஆமா.
சகனம் சரியில்லை, கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும், டென்ஷன்.
சரி சரி.
அதனாலே அப்ப இமயகிரி அடிகோரத்திலே வந்து
ஆமையோ. அடிவாரம் வந்து
ஆயிரம் உள்ள அகலத்திலே
திலே அகலத்திலே அகலத்திலே தொரடி உயரத்திலே உயரத்திலே
அகல ஐம்பத்தொரடி உயர உயர்
ஏ ஆயிரம் அடி அகலத்திலே அகலத்திலே
ஓ
போட் போட்
அகலத்திலே
அது ஐம்பத்தாறு அடி உயரத்திலே உயரத்திலே.
ஆழ நல்ல உளியும் தோண்டி அதிலே ஒரு கம்பூராட்டி
ஏ ஆழ நல்ல குழியும் தோண்டி அதிலே நல்ல கம்போ நாட்டி
கம்போ தேடி மேலே எல்லோ கணத்தே செப்பு குடத்தை வைத்தார்.
அய கம்பு தாட்டி மேலே எல்லோ கண்ணத்தை செம்பு கூட்டத்தை வைத்தார்.
கணத்தை செப்பு குடத்தின் மேல்
ஏ கூட்டத்தின் மேலே கூட்டத்தின் மேலே மேலே இளையை மொறித்து வைத்தான் மொறித்து
குடத்தின் மேல் மாங்குளையே
ஏ கணத்த சப்பி
வைத்தான்.
ஓ
குடத்தின் மேலே குடத்தின் மேலே
ஆமோய் ஒரு மாங்குளையை முறித்து வைத்தான் முறித்து வைத்தான்.
குடத்தின் மேலே
ஏ
மாங்குளைக்கு மேலே எல்லோ மணிகோர்ண ரேங்க வைத்தார்.
அந்த மாங்குள்ளைக்கு மேலே எல்லோ மணி உருண்டை தேங்காய் வைத்தான்.
அந்த மணிகோர்ண ரேங்காய் மேல
காய் மேலை உருண்டை தேங்காய் மேலை
மணிகோருண்டை உண்டை வாக்கே ஒன்று
ஒன்று வைத்தான்.
மணி தேங்காய் மேலே
ஓ
அந்த மணி உருண்டை தேங்காய் மேலே ஏ கொட்டை பாக்கியே ஒன்று வைத்தான்.
அடே கொட்டை பாக்கு, குறுங்கடுகு, கொட்டு மிளகு, எலுமிச்சங்கனி,
சரியா? அக்குற கட்டுக்குவா? ஆமாவா? ஆ, எலுமிச்ச கனிய வைக்கிறான். யாரு யாரு?
அரக்கன் அயான் கொண்டு வச்சான்
வல்லரக்க வல்லரக்க. என்ன காரணம் என்ன காரணம்? எலுமிச்சங்கனி எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த கனி தெரியுமாம்மா? ஆமா, எய்த்த வீட்டுக்காரி நமக்கு பிடிக்கலன்னு சொன்னா ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து ரெண்டா நறுக்கி குறைய குங்குமத்தை வச்சு அவன் முத்தத்துல போட்டோம்னா போதா சொல்லும்.
சமதான கனி. சரி. ஆ சரி சரி,
ஒரு வாரம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டா பாதகத்தி செய்வனா வச்சிருக்கான்னு நினைச்சிருப்பா.
செய்வனை வச்சுட்டோம்னு அப்படியே
அவ்வளவு பெரிய பவர் இருக்கு அந்த எலுமிச்சங்கனிக்கு.
ஜூஸ் போடலாம், ஊறுகாய் போடலாம்.
கிடையாது. சரி.
அடுத்து சாமிக்கு உகந்தது சக்தி வாய்ந்த கனி.
ஆமா. சரி சரி.
அடுத்து முட்டை கொண்டு வைக்க
ஆ, முட்டை என்ன காரணம் வைக்கான்?
கரு இருந்தா தான் உரு ஏறும், இல்லைன்னா முட்டையை கொண்டு வைப்பானா?
ஆமா, உரு யாரும் கிடையாது கிடையாது. ஓ சரி.
இல்லவே இல்லை. இந்த வாரு பூவனூரில் உள்ள மக்கள் இப்போ ஒரு வாரமும் ஆ விரதம்.
என்ன என்ன என்ன? சரி, ஒரு வாரம் கிடையாமா, அறுபத்தோரு நாள். ஆமா.
அப்படியா?
சரி.
எப்பா எங்க அக்காவுக்கு பருப்பெல்லாம் வெறுப்பா இருக்குமே, ரசம் விஷமா இருக்கா?
அறுபத்தோரு நாள். ஆமா, சோறு தண்ணியே கிடையாது. இல்ல மாமிசமே கிடையாது.
ஆ, மாமிசம் சொல்லாத, சனிக்கிழமை தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா. சரி.
அது நாலு மணிக்கு பிறகு தான் பார்க்கணுமா.
ஓ அப்படியா?
எனக்கு எல்லாம் அக்கா சொல்லிட்டாங்க.
அப்ப அது வேறயா?
ஆமா, நீ வேற இப்ப சிக்கன் ரைஸை ஞாபகப்படுத்துதான்.
சரி. ஏம்மா ஆத்தாளைக்கு எப்போதுமே
நான் எத்தனை மணி ஆனாலும் இருந்து சாப்பிட்டு தான் போவேன்.
ஆ கிடையாது, அத்தா நினைச்சா உண்டு,
மாமிசமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆமா. சரி. ஆமா, நம்ம நாளாச்சுன்னு சொன்ன ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா வீட்டுல வச்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான்.
சாப்பிட்டுக்கலாம்.
சரியா?
அப்பந்தான் பார்த்தாள்.
என்ன என்ன என்ன?
ஆ இமயகிரி அடிவாரத்தில் வந்து
ஆ இமயகிரி அடிவாரத்திலே வந்து
பாசிரெல்லாம் படர்ந்த மாலையே, அங்க பங்கோடி தேரோடு மாலை
மழை படர்ந்த மழை மழை ஓடும் மழை ஏ உயர்ந்த மலை அடே மலை ஓ காய்க்கும் மலை அடே
ஊசி நல்ல அம்மா உயர்ந்த உத்தீராஜோ ஓ
ஆவோ அது உத்தீராச்சோ காய்க்கும் மலை ஏ ஏ ஆ
உயர்ந்த மாலை அங்க நாகமாலை ரோகமாலை
மலை தோக மலை மலை நேவர் வாழும் மலை வாழும் மலை நான்கு
ஓ நல்மோடிவர் ஓ
மலை
தோகமாலை
அது நல்முனிவர் வாழும் மலை வாழும் மலை ஏ ஏ அடே
பாசி படர்ந்த மலை வங்குரி தேரோடு மலை
ஆ பங்குனி தேர் ஓடுமலை அல்லவோ?
ஊசி உயர்ந்த மலை உத்திராட்சம் காய்க்கும் மலை ஏற்றுமலை இறக்குமலை
ஆமோ ஆமோ ஆமோ. ஆ ஏற்றுமலை இறக்குமலை.
அடிவாரத்திலே வந்து ஒரே எண்ணம், நினைவு, சிந்தனை.
சரி. ஆ என்ன என்ன எண்ணுகிறான்? ஆமா ஆமோ. ஆமா, சிந்தனை பூரா யாரு மேல யாரு மேல? சித்திமா மேலயா இருக்கு?
இருக்கக்கூடாது.
கிடையாது கிடையாது.
ஆஹா,
படைத்த பகவான் மேல இருக்கு.
அவரைத்தான் நினைக்கணும், வேற யாரையும் நினைக்கக்கூடாது.
சரி. இவளுக்கு கண்ணை மூடுனா கனவுல குழந்தையாதான் வரானாம்.
ஆ வருவல்ல ஏ
என் பாதகத்தி கள்ளிக்குட்டையில எடுத்து சாத்த
குழந்தையாலும் குழந்தையாலும் வாரா, எங்கள் மைனி வாரா, ரெண்டு கண்ணுல ரெண்டு பாதவட்டியும் வந்து நிற்கா.
அப்படியா?
பொண்டாட்டி வரமாட்டா போ.
அல்லம்மா யாவுமே இருக்காது, கிடையாது கிடையாது.
எங்க அத்தை யாருமே கிடையாது போ. சரி.
சரி. ஆ எப்படி இருக்கும்?
ஆமா கண்டிப்பா. சரி.
அப்பத்தான் பார்த்தான் ஆண்டவனை நோக்கி தவம் இருக்க போகிறார்.
என்ன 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 என்ன? சரி. ஆமா, பகவானை நோக்கி தவ இருக்க போகிறான் வல்லரக்கன்.
எப்படி எப்படி இருக்கா? நீ தானே தொழுது என்ன?
அப்படி
ஆ எப்படி தவம் இருக்கா?
ஆ எப்படி அம்மா இருக்கிறோம்?
சரி, தென்னாட்டுடைய சிவனையே போற்றி,
சரி. ஏ ஐயா சிவனே போற்றி,
ஆ எந்நாட்டுடைய இறைவனாயே போற்றி.
ஆயிரவனே போற்றி போச்சி போச்சி ஐயா.
துள்ள மாட்டான், அவ்வளோதான்.
சரி.
இப்படி எப்படியே இருக்கலாம்.
அம்மா அம்மா.
எங்கள் அக்காலாம் போயிடுவாவ, மைனி சித்தி பெரியம்மா எல்லாம் போயிடுவாங்க.
சரி. ஆமோ. சரி.
நீங்காட்டி சொல்லிட்டு இருங்க.
இருக்கு அப்படித்தான் போல.
அவன் பார்த்த உடனே இவன் செய்யக்கூடியவன் எப்படி வருகிறது?
என்ன என்னையா செய்ய போறார்கள்? எப்படி அம்மா இருக்கிறது?
அங்க காற்றடி தோணல் வாரு
மணல் பாரதி
கரையான் முற்று மேல்
மேல் படர
அங்கே கால்வாட்டில் உழை
மரம்
அங்க தலைவாண்டில் போய்
பூச்சொரிய
தலை மாட்டில் முளை
முளைத்த மரம் அப்படியே
What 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 what?
தலை மாட்டில்
மாட்டில் முளைத்த மரம்
கார் மாட்டில் வழுத்துரி.
பழுத்துரிய.